தங்க பிள்ளையே, இந்த அதிர்ஷ்ட எண்ணை தொட்டதன் மூலமாக உன்னுடைய உன் தலையெழுத்தே மாறப்போகின்றது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இப்போது உனக்கான நல்ல நேரம் வந்துள்ளதனால்தான் இது உன் கண்ணில் பட்டிருக்கின்றது. இப்போது இந்த எண்ணை நீ தொட்டுவிட்டாய் அல்லவா? இதன் மூலமாக உன் வாழ்வில் என்னெல்லாம் நடக்கப் போகிறது என்பதையும் உன் அப்பன் உனக்கு தெளிவாக சொல்லிவிடப் போகின்றேன். இனி வரக்கூடிய எல்லா சூழ்நிலைகளும் யாருடைய உதவியும் எதிர்பார்க்காமல் தனியாக நடக்க நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னுடைய வருங்காலமானது மிகவும் சிறப்பானதாக மாறப்போகின்றது. உன் வாழ்வில் எல்லா சந்தோஷங்களும் உன்னிடத்தில் பெருகும்படி உன் துன்ப காலம் முடிந்து வைத்து இன்ப காலத்தை ஆரம்பித்து வைக்கப் போகின்றது. இந்த எண்ணில் என்ன அதிர்ஷ்டம் இருக்கின்றது? அப்படி என்னெல்லாம் உன் வாழ்க்கையில் இது நடந்து கொண்டு வந்து கொண்டு போகிறது என்பதையெல்லாம் நீ கண்கூடாகத்தான் பார்க்கப் போகின்றாய். என் தங்க பிள்ளையே, தேவையில்லாமல் இனி எந்த ஒரு விஷயத்திற்காகவும் அவசரப்பட்டு இந்த கோபம் என்பது மனிதர்களை முள்ளடக்கி வேடிக்கை பார்க்கும் நிதானம் என்பதுதான் உனக்கான வாழ்வில் வெற்றியை கொடுக்கும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. பிரச்சனைகளை எல்லாம் பெரிதாக நினைத்துதானே இது போன்று கவலைப்படுகின்றாய். ஆனால் உனக்கு ஒரு ரகசியத்தை நான் சொல்ல போகின்றேன். என் பிரச்சனையின் மூலமாகத்தான் நீ யார் என்பதையும் நீயாகவே அடையாளம் கண்டு கொள்கின்றாய். பிரச்சனை என்பது உன்னை உனக்கே அடையாளம் காட்டக்கூடிய கண்ணாடி என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, பிரச்சனைகள் வரும்போதுதானே உன்னுடைய பலம் என்னால் பலவீனம் என்பதையும் உன்னால் அறிய முடியும். உன்னால் எதையும் சமாளிக்க முடியும் என்பதையும் உன்னால் சாதிக்க முடியும் என்ற புரிதலும் உனக்குள்ளே வருகின்றதல்லவா? இந்த பிரச்சனையை கண்டு நீ பயப்படாமல் உன்னுடைய முகத்தை அதற்கு நீ தயாராக காட்ட வேண்டும். இதுதான் வரையும் நீ பிரச்சனைகளை எல்லாம் கண் பயந்து பயந்து புறமுதுகு காட்டி ஓடிய காலமெல்லாம் இனி மாறப்போகின்றது. என் செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் இனி பிரச்சனைகள் வரும்போதுதான் எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய திறமையும் தைரியமும் உனக்குள்ளே உருவாக்கி இருக்கின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருப்பது இல்லை. ஆனாலும் அதை அவர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள், எப்படி கடந்து வருகிறார்கள், எப்படி சாதித்து காட்டுகிறார்கள் என்பதில்தான் அவருடைய வெற்றியானது இருக்கின்றது என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. இதுவரை நீ சாதித்த பிரச்சனைகளும் மூலமாக உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்று ஒரு முறை யோசித்து பார். என் அன்பு குழந்தையே, இப்படிதான் உனக்கான அதிர்ஷ்ட எண்ணையும் இந்த கருப்பன் இப்போது உனக்காக அனுப்பியுள்ளேன்.
இந்த எண்ணை கண்டு உன்னுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்கு நீ எந்த வகையில் முயற்சிகள் செய்கிறாய் என்பதையும் இந்த கருப்பன் கண்காணித்துக் கொண்டேதான் இருக்கின்றேன். அதற்கெல்லாம் காரணம் நிச்சயமாக உனக்கு இருக்கத்தான் செய்கின்றது. மற்றவரின் பண வசதியை பார்த்து நீ அஞ்ச வேண்டாம், வேண்டிய அவசியமும் இல்லை. மற்றவருடைய வாழ்க்கை முறைகளை கண்டு நீ அவச ஆசைப்படுவதில் நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. எந்த அளவில் பணம் வைத்திருப்பவர்களுக்கு வசதியாக இருப்பவர்களுக்கும் நிம்மதியாக இருக்கிறார்கள் என்று பார்த்தால் நிச்சயமாக நம்மால் சொல்லிவிட முடியாது. ஆனால் ஏகப்பட்ட வசதி இல்லாவிட்டாலும் தனக்கான வாழ்க்கை சாதாரணமாக வாழ்பவரிடம் ஏகப்பட்ட நிம்மதி இருக்கின்றது என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். தன்னிடத்தில் என்ன இருக்கின்றதோ அதை வைத்து வாழ்வதில் தான் உண்மையான திருப்தி இருக்கின்றது. அதை விடுத்து இல்லாததை நினைத்து இழந்ததை இழ நினைத்து நீ வருத்தப்படுவதில் எந்த ஒரு பயனும் இல்லை. என் தங்கப்பிள்ளை, உன்னுடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி கொண்டுதானே உன்னுடைய குடும்பத்தின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்ற நீ நாள்தோறும் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய முயற்சிகளை எல்லாம் நிறைவேற்றப் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, உனக்கான உன்னுடைய குடும்பத்தின் ஆசைகளையும் நான் நிறைவேற்றத்தான் போகின்றேன். அப்படி உனக்கான விஷயங்கள் எல்லாம் நிறைவேறுவதற்கு முன்பு உனக்கான சவால்களும் வரத்தான் செய்யும். ஏனென்றால் இந்த காயங்கள் இல்லாமல் யாரும் நல்ல காலம் அவ்வளவு எளிதில் வந்து விடுவதில்லை. இந்த காலமானது எல்லோருக்கும் ஏதாவது ஒரு விஷயத்தை நாள்தோறும் கற்றுக்கொண்டுதான் இருக்கின்றது. உன் மனதில் ஏகப்பட்ட காயங்களை எல்லாம் பெரிதாக நினைத்து வருத்தப்பட்டு கொண்டே இருந்தாய் அல்லவா? அதன் மூலமாக நீ எவ்வளவோ கஷ்டங்களையும் விஷயங்களையும் இப்போது தெரிந்து கொண்டாய் அல்லவா? மனிதர்களையும் செயல்களையும் துரோக எண்ணங்களையும் நீ புரிந்து கொண்டிருப்பாய் அல்லவா? இனிமேல் உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் உனக்கானவையாக நல்லபடியாக நடக்கும். நான் செய்து தரப் போகின்றேன். இனிமேல் யாருக்காகவும் எதை நினைத்தும் நீ வருத்தப்படவும் வேண்டாம், வேதனைப்படவும் வேண்டாம். மற்றவருடைய வார்த்தைக்காக முக்கியத்துவம் கொடுத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளவும் வேண்டாம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நேர்மையான குணத்தினால் மட்டுமே எல்லாவற்றையும் சாதிக்க முடியும், வெற்றி பெற முடியும் என்பதில் நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன்னை நீயே செதுக்கிக் கொள்ளக்கூடிய அளவில் உனக்கான திறமைகள் எல்லாம் அங்கே ஒளிந்து கிடக்கின்றது. இதுவரை உன்னை பல பேர் அவமானப்படுத்தப்பட்ட வார்த்தைகளிலும் பேசியிருப்பார்கள், துரோகத்திற்கும் செயலையும் உன்னிடத்தில் செய்திருப்பார்கள்.
அப்படிப்பட்ட துரோகத்தையும் அவமானத்தையும் தாங்கிக் கொண்டு கடந்து வந்து விட்டாய் அல்லவா? இனி எல்லாமே உனக்கு நல்லதாகத்தான் நடக்கப் போகின்றது. என் அன்பு குழந்தையே, அதற்கு உனக்காக இந்த கருப்பன் துணையாக நிற்கப் போகின்றேன். இனி மற்றவர்களின் சொன்னபடி எல்லாம் கேட்காமல் முதலில் மனம் வருந்தி சொல்கிறது, உன் மனசாட்சி என்ன சொல்கிறது என்று யோசித்து அது சரிதானா என்று நீ தெளிவான முடிவினை எடுக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, நாம் நாள்தோறும் செய்யக்கூடிய செயலில் நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களுக்கு இதை செய்தால் சரியானது என்று நீயாகவே சிந்தனை செய்ய வேண்டும். இதை மட்டும் நீ சரியாக செய்துவிட்டால் உன் வாழ்க்கையில் ஆச்சரியத்தோடு கூடிய வெற்றிகளை எல்லாம் நான் கொடுக்கத்தான் போகின்றேன். என் குழந்தையே, கூடிய விரைவில் உன் வாழ்க்கை மாறத்தான் போகின்றது. செயல்களை எல்லாம் செய்வது என்பது எப்போதும் சுலபமானதுதான். ஆனால் நல்ல செயல்களை செய்வதுதானே கடினமாக இருக்கின்றது. எப்போதும் நீ நல்லதை மட்டுமே தெரிந்து நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும். உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கெட்ட விஷயங்களும் நடக்காத அளவிற்கு உன் அப்பன் நான் பார்த்து கொள்ளப் போகின்றேன். நீ செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் விரும்பி ஆசைப்பட்டு திருப்தியாக செய்து முடித்தால் அதன் மூலமாக உனக்கு கிடைக்கும் பலன்களும் மிக பெரிய அளவில் இருக்கும். எல்லோருக்கும் உன்னுடைய அன்பினை நீ அதிகமாக கொடு. அது மிக பெரிய நிம்மதியை உன் வாழ்வில் கொண்டு வந்து கொடுக்கும். என் செல்லமே, யார் உன்னை வெறுத்தாலுமே கூட அவர்களுக்கு நீ அன்பை கொடுத்து கொண்டே இருந்தால் போதும். ஒரு கட்டத்தில் அவர்கள் தானாகவே தன் தவறை உணர்ந்து உன்னை தேடி வருவார்கள். இந்த விஷயத்தை செய்து உனக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் அதையெல்லாம் நீ கற்றுக்கொள்ளும் போது அதற்குரிய பலன்கள் எல்லாம் மிக பெரிய நன்மையாகத்தான் உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாரோ எழுதியது உன்னுடைய வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீயாகவே சொந்தமான முயற்சி எடுத்து உன் வாழ்க்கையில் நீ வாழ வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற எல்லா சந்தோஷங்களையும் நான் உனக்கு கொடுப்பதாக தீர்மானித்து விட்டேன். நீ எதிர்பார்த்து ஆசைப்பட்டு நீண்ட நாட்களாக என்னிடத்தில் கேட்ட எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் முழுமையாக நான் கொடுக்க போகின்றேன். நீ எப்பொழுதும் நல்ல விஷயத்திற்காகத்தானே தனியாக நின்று போராடுகின்றாய். விரைவில் அதுவெல்லாம் உனக்கு மிகப்பெரிய மக்களின் ஆதரவை கொடுக்கத்தான் போகின்றது. என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் இருக்கின்ற இந்த நம்பிக்கை துன்பங்கள் தான் உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி அமைத்து உன் தலையெழுத்தையே மாற்றிவிடப் போகின்றது. இனி எப்போதும் சந்தோஷமும் இன்பமும் உன் வாழ்க்கையில் பொங்கி வரும்படி நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைக்கக்கூடிய நீதிமன்றமாக உன்னுடைய மனதுதானே அங்கே இருக்கின்றது. உன் மனதிற்குள் இந்த கருப்பண்ண சாமி இருந்து உன்னை நல்வழிப்படுத்த உன்னை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல போகிறேன். இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நீ நம்பிக்கையோடும் பொறுமையாகவும் காத்திரு. சில நேரங்களில் மிக பெரிய சிறு அடைவதற்காக முன்பதற்கான சிறப்பு விஷயங்கள் பெறுவதற்கு முன்பான மோசமான கஷ்டங்களையும் விஷயங்களை எல்லாம் கடந்து வர வேண்டியதாக இருக்க வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டல்லவா? நீ அனுபவிக்கக்கூடிய துன்பங்களுக்கும் ஒரு முடிவை கொடுத்து விடத்தான் போகின்றேன். இன்பமான விஷயங்களை இந்த வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டியது இனி இந்த அப்பனது பொறுப்பு என்று நிச்சயமாக நான் உனக்கு உணர்த்தி கொடுக்க போகின்றேன். என் செல்ல குழந்தையே, மற்றவரின் சொல்லுக்காகவும் செயலுக்காகவும் உன் மனதில் இருக்கக்கூடிய அமைதியை நான் கெடுத்து விடுவது கிடையாது. யார் எதை செய்தாலும் அதுவெல்லாம் அவருடைய பொறுப்பல்லவா? நன்மையும் தீமையும் அவர்கள் அனுபவிக்கப் போகின்றார்கள். இதையெல்லாம் என்னுடைய பொறுப்பில் விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழப்பார். நீ சாமர்த்தியத்தோடு இருந்தால்தான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய திறமையும் உனக்குள் வரும். எப்பேற்பட்ட சூழ்நிலை உனக்கு அமைந்தாலும் கூட அதையெல்லாம் சமாளித்து நீ சுலபமாக சாதனையும் படைத்து விடலாம். என் செல்ல குழந்தையே, சாமர்த்தியமும் தைரியமும் மட்டும்தானே உன்னிடத்தில் எப்போதும் இருந்து விட்டால் போதும். உனக்கான வெற்றி நிச்சயமாக உன்னை தேடி உன் கைகளிலே வந்து கிடைக்கப் போகின்றது. உன்னை மிக சிறந்த மனிதராக மாற்றிக்கொள்வதற்கு உனக்கு தேவையன்னா எல்லா திறமைகளையும் நான் உனக்கு கொடுக்க உதவப் போகிறேன். எக்காரணம் கொண்டும் நீ மற்றவர்களை குறை சொல்லி பெரிய ஆளாக வர வேண்டும் என்று யோசிக்காதே. நீ எப்போதும் பெரிய ஆள்தான். உனக்கு நிறைய தகுதிகளும் திறமைகளும் இருக்கத்தான் செய்கிறது. அதன் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையை உணர்த்தியும் நான் உனக்கு துணையாக இருந்தும் வழி நடத்தப் போகின்றேன். என் செல்லமே, நான் தாழ்வு மனப்பானமாக இருக்கிறேன், நான் ஒரு பாவி என்ற எண்ணமெல்லாம் எப்போதும் உனக்கு வரக்கூடாது. யார் ஒருவர் அப்படியெல்லாம் தன்னை குறைவாக நினைக்கின்றார்களோ அப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவரிடத்தில் நீ சிறு துன்பை கூட எடுத்து போட்டுவிட முடியாது. எல்லாம் தன்னை மட்டமாக மதிக்கிறார்களோ, தன்னை பற்றி குறைவான எண்ணங்களை வைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒரு நாளும் வெற்றியாளராக மாற்றிவிட முடியாது. யார் தன்னை உயர்வாக நினைக்கின்றார்களோ, தன் மீது நம்பிக்கை அதிகமாக வைக்கிறார்களோ அவர்களால் மட்டும்தானே மிக பெரிய வெற்றியை பெற முடியும். நீயும் உன்னை எப்போதும் தயாராக நினை நினைக்குப்பார்.
இந்த அதிர்ஷ்டமானது நிச்சயமாக உன்னை துணையாக இருந்து உன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி காட்டப் போகின்றது. அதற்கு இந்த அப்பனே பொறுப்பாக இருக்க போகின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.